வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். அண்ணாமலையின் நிலைப்பாடு கூட்டணிக்கு பாதகமா? திருமாவளவன் குற்றச்சாட்டு. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தான் இல்லாமல் பாஜக அதிமுக கூட்டணி உருவாகியது, அதில் பிற கட்சிகளை சேர்ப்பதையும் Annamalai விரும்பவில்லை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். இன்று திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், மதச்சார்பின்மையை காக்கும் பேரணி நாளை நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். இந்த பேரணி இன்றைய சமய அரசியல் சூழலில் மதச்சார்பினை காப்பாற்றுவதற்காக அறைகூவலாகும் என அவர் கூறினார். பாஜக ஆட்சியிலிருந்து சிறுபான்மை சமூகங்களுக்கு மீது வெறுப்பு பரப்பும் நடவடிக்கைகள் துவக்கப்பட்டுள்ளன. சிஏஏ, முத்தலாக், வக்பு திருத்த உள்ளிட்ட சட்டங்கள் மதச்சார்பின்மை எதிரானவை என்று இவை அரசியலமைப்பின் அடிப்படை சித்தாந்தங்களுக்கு விரோதமாக இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மத்திய அரசு இஸ்லாமிய சமூக சொத்துக்களில் தலையிடுவது அரசியலமைப்புக்கு எதிரானது என்றும் இது தனிப்பட்ட மதத்தையோ இலக்காக்கும் செயல் என்று தெரிவித்தார். பாஜக ஆட்சி 11 ஆண்டுகளாக தங்களது வெறுப்பு போக்கை வட மாநிலங்களில் பரப்பி அரசியல் லாபம் எடுத்து வருவதாகவும் தற்பொழுது தமிழ்நாட்டிலும் அதே முயற்சி நடைபெறதென்று கூறினார். தமிழகத்தில் சமூக நீதியை பேசாமல் மதத்தை அரசியல் கருவியாக பாஜகவினர் பயன்படுத்துவதாகவும் முருகன் மாநாடுகள் நடத்தி மத நம்பிக்கையை தாங்கள் செயல்படுத்த முயற்சிக்கிறார்கள் என்றும் விமர்சித்தார். திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் உறுதியாக இருப்பதாகவும் பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் தற்பொழுது பாஜக கூட்டணியில் இல்லாததையும் இவற்றை மீண்டும் சேர்க்க முடியாத நிலையில்தான் பாஜக அதிமுக கூட்டணி இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாஜக தலைவர் Annamalai 2026இல் ஆட்சி அமைப்போம் என கூறினாலும் அவரே அந்த கூட்டணியை சிதைக்க முயல்கிறார் எனவும் பாஜக அதிமுக கூட்டணியில் தன்னை தவிர்த்து நிகழும் எந்த நடவடிக்கையும் அவருக்கு பிடிக்காது என்பதால் தான் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார் என்றும் விமர்சித்தார். அதிகாரம் இருக்கும் இடத்தில் ஊழல் ஏற்படும். ஆனால் மதவாதம், ஜாதியவாதம் போன்ற பிரச்சனைகள் ஊழலை விட பெரியவை எனவும் மக்கள் சிந்திக்க முடியாத அளவுக்கு மதவெறியும் ஜாதி வெறியும் ஆட்சி அமைக்க முயல்கிறது என்பதனை திருமாவளவன் வலியுறுத்தியிருக்கிறார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இதுபோன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.